ஹாய் ஆல், இன்றைக்கி healthy snacks series இல் Day eleven இருக்கோம். இன்றைக்கி சூப்பரான ரெண்டு விதமான ஹோம்மேட் பாப்கார்ன் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் இல்லாதவங்க நெய் இல்லாட்டி ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த பாப்கார்னுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டுமே இந்த பட்டரில் நல்லா கரைஞ்சி நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து ஒரு பெரிய குழிக்கரண்டி அளவுக்கு பாப்கார்ன் சேர்த்துட்டு இதை வந்து இந்த பட்டரில் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி பொரிய ஆரம்பித்ததும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு லிட்டை போட்டு மூடி இந்த மாதிரி குலுக்கி குலுக்கி எடுத்திங்கன்னா ஈவனாக அது வந்து பொரிஞ்சு வரும், எதுவுமே அடி பிடிக்காது. இது வந்து பட்டர் பாப்கார்ன். இதையே வந்து நீங்கள் இது கூட கரம் மசாலா தூள் இல்லாட்டி சாட் பவுடர் இந்த மாதிரி மசாலா வந்து பொரிச்சிட்ட பிறகு மேலே லைட்டாக தூவிட்டு கூட நீங்கள் சாப்பிட்லாம். இன்னுமே ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதையே நம்ம கொஞ்சம் ஸ்வீட்டாக பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. இந்த பட்டர் மெல்ட் ஆகிறதுக்குள்ளேயே இந்த அளவுக்கு சாக்லேட், நான் வந்து டார்க் காம்பவுண்ட் சாக்லேட் சேர்த்துருக்கேன். நீங்கள் டெய்ரி மில்க் இந்த மாதிரி எந்த சாக்லேட் வேணாலும் நீங்கள் சேர்த்துட்டு இந்த பட்டரோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சாக்லேட் சேர்க்கும்போது மட்டும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து தேவையான அளவுக்கு பாப்கார்ன் சேர்த்துட்டு இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அந்த பட்டர் நல்லா மெல்ட் ஆகிட்டு இந்த மாதிரி பொரிய ஆரம்பிக்கும். அப்போ லிட் போட்டு மூடிட்டு இதே மாதிரி குலுக்கி குலுக்கி எடுத்துக்கோங்க. பட்டர் சால்டட் பாப்கார்னுக்கு பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு கார்ன் சேர்த்ததுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுருப்போம். இந்த கார்னுக்கு வந்து நம்ம சாக்லேட் சேர்த்த உடனே லோ ஃப்ளேமில் வச்சுடுவோம். அவ்வளோதான், சூப்பரான சாக்லேட் பாப்கார்னும் ரெடி ஆகிடுச்சு. சப்போஸ் சாக்லேட்லாம் இல்லாட்டி நீங்கள் பட்டரோட சர்க்கரை மட்டும் கூட சேர்த்து இதே மாதிரி பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.